சென்னை - மும்பை அணிகளுக்கிடையே வரும் இருபத்தி ஆறாம் தேதி ஐபிஎல் போட்டி நடைபெற உள்ளது. இதற்கான டிக்கெட் விற்பனை இன்று தொடங்கியது. இது குறித்தும் அங்கு செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு குறித்தும் நமது செய்தியாளர் தினேஷ் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
சென்னை சூப்பர் கிங்ஸ் மும்பை அணிகளுக்கு இடையே இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ள ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிக்கான டிக்கெட் விற்பனை இன்று காலை எட்டு நாற்பது மணி அளவில் துவங்கியது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் காலை முதலே டிக்கெட் விற்பனை நடைபெற்று வருகிறது. நேற்று முதலே ரசிகர்கள் டிக்கெட் வாங்குவதற்காக நீண்ட வரிசையில் காத்து கொண்டு உள்ளனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினர் செய்து வருகின்றனர். இந்த டிக்கெட் விற்பனை குறித்தும் ரசிகர்களின் மனநிலை குறித்தும் ரசிகர்களிடம் கேட்கலாம். டிக்கெட் எப்படி கொடுத்துட்டு இருக்காங்க, எந்த அளவுக்கு வந்து கூட்டம் இங்கே இருக்கு?
வந்து டிக்கெட் கொடுக்குற மாதிரியே தெரியல யாரும். இது வரைக்கும் ஒரே ஒரு பையன் தான் வந்திருக்கான். நான் வந்து எட் எட்டு நாற்பத்தஞ்சுக்கு தர வேண்டிய டிக்கெட்டு கிட்டத்தட்ட ஒம்பது மணிக்கு இப்போ தான் தர ஆரம்பிச்சிருக்கான். அதாவது ஒரு பையன் தான் போயிருக்கான் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும். இது வரைக்கும் போனால் போலீஸ் மட்டும் தான் வந்து அடித்து எல்லாரையும் அமுச்சு பின்னாடி அமுச்சு விட்றாங்க. திருப்பி யாராவது கொஞ்சம் வெளியே இருந்தால் திரும்பி அமுச்சு விட்றாங்க வெளியே. அவங்க திருப்பி வர வேண்டியதாக இருக்குது. இதுலேருந்து ஒருத்தர் கூட இனிமேல் ஒருத்தர் கூட இன்னும் வரல டிக்கெட் எடுத்துகிட்டு. ஒரே ஒரு பையன் போனான். அதோட யாருக்குமே டிக்கெட் தர மாதிரியும் தெரில. நாங்களும் காலைல ரெண்டு மணிலேருந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ரெண்டு மணிக்கு வெயிட் பண்ணால் அஞ்சு மணிக்கு விட்றேன். நாங்கள் அஞ்சு மணிக்கு விடுவாங்கன்னு பார்த்தா வந்து கேட்ட அன்னினால அடித்து துரத்துறாங்க.
அடிச்சு ஓட தான் விட்டாங்க தவிர வேறு எதுவும் பண்ணல.
அதுக்கு.
இப்போ நீங்கள் எப்போத்துலேருந்து காத்துட்டு இருக்கீங்க? டிக்கெட் வந்து டிக்கெட் வந்து எப்போத்துலேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க?
நான் பன்னெண்டு மணி நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து காத்துட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தான் வந்தோம். டிக்கெட் வந்து அதே மாதிரி ஆஸ் யூஸ்வல் தான் எட்டே முக்கால் தான் தரேன்னு சொன்னாங்க. நாங்களும் தரோம் தரோம்னு பார்த்தா மணி ஒன்பதே கால் மேலே ஆயிடுச்சு. தரல. ஒரே ஒரு பையன் தான் கொடுத்தாங்க. அவன் தான் போனான். அதுக்கப்புறம் அவங்க எல்லாரையும் அடிச்சுட்டு தான் இப்போ இன்ன வரையும் துரத்திட்டு தான் இருக்காங்க. யாரையும் வந்து டிக்கெட் வாங்க விடல. நாங்கள் கட்டையை உடச்சிக்கிட்டு போக விடாமல் எங்களையும் அடிச்சுக்கிட்டு இப்படி தான் நாங்கள் டிக்கெட் வாங்காம தான் நின்றுக்கிறோம். ஆனால் என்ன பிரச்சனை இருந்தாலும் மேட்ச் பார்ப்போம் கண்டிப்பாக டிக்கெட் வாங்கி.
காலை முதலே ரசிகர்கள் காத்து வந்த நிலையிலும் சிறிதளவே டிக்கெட்டுகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் ரசிகர்கள் தெரிவிக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டி எப்படி இருக்குது என்பதை ரசிகர்களிடம் கேட்கலாம். இந்த போட்டி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
செம்மையாக இருக்குண்ணா. ஏற்கனவே மும்பை கிட்ட வேறு தோற்றுட்டு இருக்கிறாங்க. இந்த தடவை வெறியோடு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எப்படியும் சிஎஸ்கே தான் ஜெயிக்கும். மும்பை ஃபேன்ஸ்லாம் எதுவும் வேணான்னு சொல்கிறேன், மற்றபடி எதுவும் இல்லைண்ணா. என்னண்ணா டிக்கெட் தர மாதிரியே தெரிலண்ணா, அதாண்ணா கொஞ்சம் வெறுப்பாக இருக்குது. அதில் பேரிகேட்லாம் உடைக்கிறாங்கன்னா அப்படியே அடிச்சு தொத்துறாங்க. இவங்களாம் எங்கண்ணா போவாங்க? ஏற்கனவே ரெண்டு மணிலேருந்து நிற்கிறேன், அஞ்சு மணிக்கு விட்றேன்னாங்க, திருப்பி ஆறு மணிக்கு தான் விட்டாங்க. அது விடும் போது ஒரு லைனாக கூட இல்லை, அப்படியே பேரிகேட் திறந்து விட்டாங்க. ஒரு ஆயிரம் பேர் ஓடி வந்தால் எங்கள் ரோட்டில் எப்படின்னா அப்புறம் எகிறி குதிச்சு உடையும் போது அது வந்துச்சு. இது கொஞ்சம் சரி பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாண்ணா.
இப்போ டிக்கெட் வந்து எப்போத்துலேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க? ஆ நீங்கள் வந்து டிக்கெட் எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நோ நைட்டு பதினோரு மணிக்கு வந்தோண்ணா, இப்போ வரையும் வெயிட் பண்ணி தான் வரோம், இன்னும் போகவே இல்லைண்ணா.
ஓ போலீஸ்காரங்களாம் அடிச்சு ஓட விடுறானுங்கண்ணா.
வெயிட் பண்ண சொன்னாலும் பரவாயில்ல, அடிக்கிறாங்கண்ணா போட்டு.
ரொம்ப சிகமாக பண்ணுறானுங்க.
இப்போ டிக்கெட் வந்து கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நேற்றுலேருந்து காத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, டிக்கெட் வந்து கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
தெரியலண்ணா, கிடைக்குமா கிடைக்காது தெரியலண்ணா. போலீஸ்காரன் அடிக்கிறாங்களா நான் தெரியலண்ணா.
கடையிலனா போய் தான் ஆகணும், கடையிலனா போய் தான் ஆகணும்.
நீண்ட நேரமாக வரிசையில் காத்திருந்த நிலையிலும் டிக்கெட் வந்து கிடைக்கவில்லை என்று பெரும்பாலான ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர். ஒளிப்பதிவாளர் யுவராஜுடன் தினேஷ், News seven Tamil, Chennai.